الحمد لله رب العالمين اللهم سلم وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك من سباك ரஹ்மானே நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவோ பாவங்களிலே மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லா எங்களுடைய பாவங்களையெல்லாம் மணித்தரள் பெரிவாயாக யா அல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மணித்தரள் பரிவாயாக யா அல்ல யா லாய் ரஹமானே நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்லா யா லாய் ரஹ்மானே நீயோ மன்னிப்பும் மகாபெரும் கிருபியுள்ளவன் யாழ்லா எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தரில் புரிவாயாக யாழ்லா யாழ்லா ரஹ்மானே நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உன்னுடைய கிருபை உன்னுடைய ரஹமத்து மேலானது யாழ்லா யாழ்லா ரஹ்மானே உன்னுடைய ரஹமத்தை நாங்கள் முன்வைத்து கேட்கின்றோம் யாழ்லா உன்னுடைய கருணையை முன்வைத்து கேட்கின்றோம் யாழ்லா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மனிதர்கள் விரிவாயாக யாழ்லா யாழ்லா ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை

எல்லா விதமான பாவங்களிலிருந்து ஒண்ணுமே நன்மை செய்வதற்கும் நாங்கள் தீமையை விட்டு எங்களுக்கு உன்னுடைய சக்தியை தருவாயாக இட பாதையிலே எங்களை அற்பணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையாக அல்லா நாங்கள் விரும்பியும் விரும்பாமணும் யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் விரும்பினாலும் நாங்கள் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மரணிக்கும் வரை உன்னுடைய பாதையில் இருக்கக்கூடிய ப பாக்கியத்தை தருவாய் ஆகையே அல்லா யா அல்லா தீல் இதுமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையை அல்லாதா யா அல்லாஹ் ரஹ்மானே வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் பெற்றோர்கள் அனைவர்களுடைய அவர் அனைவர்களையும் நீண்ட காலம் ஆலை செய்வாய் ஆகையா அல்லா பெற்றோர்கள் பெரியோர்கள் எல்லாவற்றையும் நீண்ட காலம் ஆலை செஞ்சு அதையும்த்தில் கழிக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ அல்லா பெருமானார் செல்லுவலி செல்லம் அவர்களுடைய ஹதீசுகளையும் முழுமையாக கட்டுவதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக அல்லஹ் அல்லாஹ் குரானுடைய இன்மை முழுமையாக கற்க கூடிய கம்மிலான ஆலிமாக ஆக்கியதில் புரிவாயாகையா அல்லஹ்

அவர்களுக்காக அவர்களின் முகத்திற்காக யா அல்லா எங்களு மூதாதையர்களுடைய கபர்களையும் நாங்களும் கபலுக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா லா எங்களுடைய கபர்களையும் யா ல்லா விருச்சமாக ஆக்கி விடுவாயாக நாங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரையிலும் விசாலமாக ஆக்கி விடுவாயாக சொர்க்க காற்று வீசக்கூடிய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக அல்லா ரஹ்மானே மகிழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக எங்களையும் உன்னுடைய குருஆனை சுமக்கின்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக

பாக்கியத்தை வாக்கியவாயாக உன்னுடைய நேசரண்டு பட்டியலிலே எங்களை சேர்த்து விடியா ரஹமானே அந்த எங்களுடைய தலைக்கு மேல் இருக்குமே யா எங்களால் அது தாங்க முடியாது யா யா பலகீனமானவர்கள் ரஹ்மானே அந்த நேரத்திலேயா நாங்கள் உன்னுடைய அரசின் கீழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உன்னுடைய கிருபையை கொண்டு கேட்கின்றோம் யா யா எங்களுடைய

கேவலமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லா அவர்கள் தலை குனிந்து நிற்க கூடாதயா அல்லா எங்களை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உம்மத்து நாங்கள் என்று அவர்கள் சொல்லி பெருமை கொடுக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெருமானார் செல்லா ஒழிவு செல்ல அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா அல்லா அவர்களுடைய சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ்

قبل سيد البريوايا يا الله ربنا تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا عادنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليهم الحمد لله رب العالمين